வணக்கம், வாழ்க வளமுடன். நாம இன்னைக்கு கேட்கக்கூடிய பகுதி பிணிவிடு படலத்தின் தொடர்ச்சி. இதுவரைக்கும் நாம என்ன கேட்டிருக்கிறோம்னா, இந்திரஜித் ஹனுமனை தன்னுடைய பிரம்மாஸ்திரத்தால கட்டி போடுறான். பிரம்மாஸ்திரத்தின் மகத்துவம் என்னன்னு தெரியாத அரக்கர்கள் பக்கத்துல கிடக்கக்கூடிய சணல், கயிறு, மர உரி இதெல்லாம் திரிச்சு பெரிய கயிறா மாத்தி ஹனுமனை மறுபடியும் கட்டிடுறாங்க. இதனால மந்திரக்கட்டு அவிழ்ந்து போய்விடுகின்றது. ஆனாலும் மந்திரக்கட்டுக்கு கட்டுப்பட்டவன் போலவே ஹனுமன் இருக்கிறான். இந்த நேரத்துல இந்த அரக்கர்கள், இந்திரஜித் எல்லாருமா சேர்ந்து ஹனுமனை அரசவைக்கு கூட்டிட்டு போய் ராவணன் முன்னால நிப்பாட்டுறாங்க. ஹனுமனை மிகச்சிறந்த வீரன்னு ராவணன் கிட்ட அறிமுகப்படுத்துறான் இந்திரஜித். ஹனுமனை பார்க்க பார்க்க ராவணனுக்கு கோபம் ஏறிக்கிட்டே இருக்குது. அவனுடைய இருபது கண்களும் வெப்பத்தை உமிழ்ந்து கொண்டிருக்கின்றது. ராவணன் ஹனுமானை பார்த்து கேட்கிறான், நேமியோ குலிசியோ நெடுங்கணிச்சியோ தாமரை கிழவனோ தருகட்பக்ரலை பூமி தாங்கொருவனோ பொருது முற்றுவான் நாமமும் உருவமும் கரந்து நன்னி நாய்ங்கிறான். நீ சிவபெருமானா, பிரம்மாவா, விஷ்ணுவா, இந்திரனா, இல்லை இந்த உலகத்தை தாங்கக்கூடிய ஆதிசேஷனா? இதுல நீ யாரு? எதுக்காக நீ இங்க வந்திருக்க? உன்னுடைய உருவத்தை மறைத்து கொண்டு வந்திருக்கிற நீ இலங்கையை அழிக்க போறியான்னு கேக்குறான். தொடர்ச்சியா ஹனுமன் கிட்ட கேக்குறான், யாரை நீ, என்னை இங்கெய்து காரியம் ஆருணை விடுத்தவர் அரிய ஆணையால் சோர்விலை சொல்லுதி என சொல்லினான் வேரோடும் அமரர்தம் புகழ் விழுங்கினான். அதாவது வேரோடு தேவர்கள் புகழை உண்டவனான இலங்கை வேந்தன் அனுமனை பார்த்து கேட்கிறான், நீ யாரு, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, யார் உன்னை அனுப்புனா, நீ இப்ப சொல்லுங்கிறான். அனுமான் ராவணன் கிட்ட பதில் சொல்றாப்ல, சொல்லிய அனைவரும் அல்லன், சொன்ன அப்பொல்லிய வலியினோர் ஏவல் பூண்டிலன், அல்லியங் கமலமே அணைய செங்கனோர் வில்லிதன் தூதன் யான் இலங்கை மேயினேன்கிறாப்ல. நீ சொன்ன யாரும் நான் இல்லப்பா, அவங்க யாரு சொல்லியும் நான் வரவும் இல்லை. அழகிய தாமரை மலர் போன்ற சிவந்த கண்களை உடைய ஒப்பற்ற வில்வீரன் ஒருவனின் தூதுவன் நான். அந்த வில்வீரன் சொல்லிதான் நான் இலங்கை வந்திருக்கேங்கிறான் ஹனுமான். தொடர்ந்து ஹனுமான் ராவணன் கிட்ட சொல்றான், உங்களுடைய தவ வலிமையால் நீங்கள் பெற்றுள்ள இந்த இனிய வாழ்வு, உங்களுடைய தோள் வலிமை, இதையெல்லாம் என் தலைவன் தன்னுடைய ஒரே அம்பினால் அழிப்பதற்கு சபதம் ஏற்றுள்ளான். எனது தலைவன் அந்த வில்வீரன் யாருன்னு தெரிஞ்சுக்கிடணுமா? அவன் மும்மூர்த்திகளுள் ஒருவன் அல்ல, அமரனும் அல்ல, தேவனும் அல்ல, இந்திரனும் அல்ல, ஒரு அரசனின் குமாரன்கிறான். இந்த மாதிரி ராவணன் கிட்ட ஹனுமன் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே ராவணன் பால் ஹனுமனுக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்படுது. ஹனுமனுக்கு ஆச்சரியமா இருக்கு. பயமின்றி இலங்கையில புகுந்தோம், அடிக்க வந்த அரக்கர்களை எல்லாத்தையும் பந்தாடணும், பாதி பேரை கொன்னுட்டோம், இவன் இறங்கி வந்து போர்க்களத்துல என்னைய சந்திப்பான்னு நினைச்சா இவன் இருந்த இடத்துல இருந்தே என்னைய கட்டி தூக்கிட்டு வந்துட்டானே, இவன் எவ்வளவு பெரிய திறமசாலின்னு யோசிக்கிறான். எவ்வளவு அழகா இருக்கான், எவ்வளவு துணிச்சலா இருக்கான், எவ்வளவு செல்வத்தோட இருக்கான். இவன் மட்டும் அறம் பிசகாதவனா இருந்தா இந்த சொர்க்கலோகத்தை காப்பாற்றக்கூடிய இந்திரனா இருந்திருக்கலாமே. தேவர்களும் அசுரர்களும் எல்லா உலகத்தாரும் இவனோட குரூர செயலுக்கெல்லாம் பயப்படுறாங்க. இவனுடைய கோபம் இந்த உலகத்தையே எரித்து கடல்ல தூக்கி போற்றும் போல இருக்கேன்னு ஹனுமன் ராவணனை பத்தி நினைச்சிட்டு இருக்காப்ல. அதே நேரத்துல ராவணனும் ஹனுமனை பத்தி யோசிக்கிறான். என் முன்னால பேசுறதுக்கே அத்தனை பேரும் பயப்படுவாங்க, இவன் இலங்கைக்குள்ள இவ்வளவு சாதாரணமா வந்து இத்தனை அரக்கர்களையும் கொன்று என் முன்னால நின்னு எவ்வளவு துணிவோட பேசுறான், இவன் யாரா இருப்பான்? அன்னைக்கு கைலாய மலையை அசைக்கும் போது நந்தி சாபம் கொடுத்தானே, உனக்கு ஒரு குரங்காலதான் அழிவுன்னு, ஒருவேளை அந்த வானரன் இவனா இருக்குமோ அப்படின்னு ராவணன் அதே சமயத்துல யோசிக்கிறான். இப்படி ரெண்டு பேருமே ஒருத்தரை பத்தி ஒருத்தர் யோசிச்சுட்டு இருக்கும்போது ஹனுமன் மறுபடியும் சொல்ல ஆரம்பிக்கிறான். என் தலைவனின் பொற்பாதங்களை யாரெல்லாம் நம்பிக்கையோடு வணங்குறாங்களோ அவங்களுடைய மாய பிறப்பை அறுக்கும் வல்லமை உடையவன், அவர்களுக்கு நற்கதியை அளிப்பவன்னு சொல்லக்கூடிய ஹனுமான் தொடர்ந்து சொல்றான். அன்னவர் கடிமை செய்வேன், நாமமும் அனுமன் என்பேன், நன்னுதல் தன்னை தேடி நாற்பெரும் திசையும் போந்த மன்னரில் தென்பால் வந்த தானைக்கு மன்னன் வாலிதன் மகன் அவன் தன் தூதன் வந்தனன் தனியே என்றான். என் தலைவன் ராமனின் மனைவி சீதா தேவியை நாங்க நான்கு திசைகள்லையும் தேடிக்கிட்டு இருக்கோம். அதுல தென் திசைக்கு பொறுப்பேற்றது வாலியின் மைந்தன் அங்கதன். அங்கதனின் தூதுவன் நான். நான் இலங்கைக்கு தனியாதான் வந்தேங்கிறான். வாலியினுடைய பெயரை கேட்ட உடனே ராவணன் பயந்துடுறான். ஏன்னா வாலி ஒரு தடவை என்ன பண்ணியிருப்பான்னா, ராவணனை தன்னோட வால்ல சுத்தி அங்கதன் கிட்ட காட்டியிருப்பான். தம்பி நீ பத்து தலை பூச்சி பார்த்திருக்கியாமா, இந்த பாரு அப்படின்னு சொல்லி அங்கேயும் இங்கேயும் போட்டு அடி அடின்னு அடிச்சு எடுத்திருப்பான் ராவணன். அதனால ராவணனுக்கு வாலினாலே பயம். வாலியின் பெயரை கேட்ட உடனே ராவணன் பயந்துடுறான். உடனே அவன் ஹனுமன் கிட்ட கேட்கிறான், அப்படியா வாலியின் மகன் அங்கதன் கட்டளைப்படியா நீ தூதுவனா வந்த? சரி சரி, வாலி எப்படி இருக்காப்ல அப்படின்னு கேட்கிறான். உடனே ஹனுமன் நினைக்கிறான், உன்னோட அரக்கர்கள் அத்தனை பேரை கொன்னு குவிச்சிருக்கேன், உன் பையன் அக்ஷகுமாரனை கொன்னு இருக்கேன், நீ என் மேல கொலவெறி தாக்குதல் நடத்தியிருக்கணும், ஆனா நீ என்னை பத்தி விசாரிச்சிட்டு இருக்கியே, எல்லாம் வாலியின் பேரோட மகிமை அப்படின்னு நினைக்கக்கூடிய ஹனுமான் ராவணன் கிட்ட சொல்றான், பயப்படாத, இப்பொழுது வாலியும் இல்லை, வாலியின் பலம் மிக்க வாலும் இல்லை அப்படிங்கிறான். சுக்ரீவனே இப்போது எங்களது மன்னர், அங்கதன் பட்டத்து இளவரசர்னு சொல்லக்கூடிய ஹனுமான் ராவணன் கிட்ட சொல்றான், எங்களது படையில் எல்லோரும் என்னை விட பலசாலிகள், திறமை மிக்கவர்கள், சூரத்தனங்களில் சிறந்தவர்கள். வேறு சில ஈடான பலசாலிகளும் இருக்கலாம், ஆனா என்னில் தாழ்ந்தவர் எவரும் இல்லைங்கிறான். நூறு யோசனை தொலைவு இந்த கடலை கடந்து உங்கள் கட்டுப்பாடுகளை எல்லாம் மீறி நான் உள்ள வந்தது சீதா தேவியை பாக்குறதுக்காக தான். அசோகவனத்துல நான் ஏற்கனவே சீதா தேவியை பார்த்துட்டேன். ஸ்ரீராமன் சங்கு சக்கரங்களை மறைத்து மண்ணில் மனிதராக தோன்றியுள்ள மகாவிஷ்ணு, அவர் கருணை கடல், மகாவீரர். அவரை எதிர்த்து நிற்கிறவங்க யாரும் அழியிறது நிச்சயம். அவருடைய கணக்குக்கு யாரும் தப்ப முடியாது. நான் அவர் அடிமைங்கிறான் ஹனுமன். ஹனுமன் சொன்னதை கேட்ட ராவணன் அனுமனை பார்த்து கேலியா சிரிச்சுக்கிட்டே கேட்கிறான், அண்ணனை ஒழிக்க அந்நியனோடு சேர்ந்த தம்பி எனக்கு என்ன சொல்லி அனுப்புனாங்கிறான். ராவணன் அலட்சியமா பேசுறத ஹனுமன் பொருட்படுத்தவே இல்லை. பகைவர்கள் நிறைந்த சபையில இருக்கோமேங்கிற பயமும் இல்லை. தான் சொல்லக்கூடிய விஷயம் ராவணனை கோபப்படுத்தும்னு தெரிஞ்சும் ஹனுமன் சொல்றான். இலங்கேஸ்வரா ராவணா, கிஷ்கிந்தை அரசர் சுக்ரீவ மகாராஜா என்ன அனுப்புனாரு. மிக கடினமான முயற்சிக்கு பிறகு அசோகவனத்துல நான் சீதா தேவியை பார்த்தேன். அவங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க. அவங்களை எடுத்துட்டு வந்து நீ இங்க வச்சிருக்கிறது அஞ்சு தலை நாகத்தை மடியில கட்டிட்டு இருக்கிற மாதிரி. அவருடைய கற்போடு நீ விளையாடுவது நஞ்சு கலந்த உணவை சாப்பிடுற மாதிரி. அரசே, நீ கடுமையான தவங்களை செய்து பல அரிய வரங்களை பிரம்மா கிட்ட இருந்தும் சிவன் கிட்ட இருந்தும் வாங்கி வச்சிருக்க. உன்னுடைய வஜ்ரம் போன்ற உடலையும் முழு ஆயுளையும் ஐஸ்வர்யங்களையும் நீ இதுக்காக அழிச்சுக்கிடலாமா? நீ செய்த தவத்தின் பலனால் மரணமில்லா வாழ்வை கூட பெற்றிருக்கலாம். ஆனா சுக்ரீவன் தேவனும் அல்ல, அசுரனும் அல்ல, ராட்சசனும் அல்ல. நீங்கள் அவனுடைய நண்பனும் அல்ல, பகைவனும் அல்லங்கிற விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டு அவன் சொன்னதை நீங்க கொஞ்சம் யோசிங்க. ஒருவேளை அவன் சொன்னதை நீங்க செய்யலைன்னா சுக்ரீவன் கிட்ட இருந்து உங்களோட உயிரை காப்பாத்திக்க முடியுமா? ஏ குரங்கே, நீ சொல்லக்கூடிய அறிவுரையால் யாருக்கு என்ன பயன்னு நீ என்னை பார்த்து கேட்கலாம். ஒரே நேரத்துல நல்லது கெட்டதுங்கிற இரு வினையின் பயன்களை அனுபவிக்க முடியாது. நீங்கள் செய்த நல்லவை சீதையை அபகரித்து வருவதற்கு முன்பு செய்தது. அவற்றின் மகிழ்ச்சி நிறைந்த பலன்களை இன்னைக்கு வரைக்கும் நீங்க அனுபவிச்சிட்டீங்க. இனி நீங்க செய்த அதர்ம செயல்களின் பயனை அனுபவிக்க போறீங்க. இத ஒரு அற்ப குரங்கு சொல்லுதேன்னு அலட்சியமா இருந்துட்டு அப்புறம் கெட்டு போயிடாதீங்கிறாரு ஹனுமான். உங்களை தனது வாலில் சிறை வைத்த வாலியை தனது ஒரே அம்பினால் கொன்றவன் எனது தலைவன் ராமன். அப்பேற்பட்ட ராமனோடு இப்பொழுது எங்கள் மன்னன் சுக்ரீவனும் சேர்ந்திருக்கின்றார். மகாவீரரான ராமரின் கோபக் கனலாலும் தாய் சீதையின் கற்பின் கனலாலும் இலங்கை எரிக்கப்படலாம்ங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கிடணுங்கிறான். நீங்கள் செய்யும் தவறினால் உங்கள் உறவினர்கள், நண்பர்கள், மந்திரிகள், சகோதரர்கள், சுகபோகங்கள், புத்திரர்கள் எல்லாருமே அழியத்தான் செய்யணுமான்னு கேட்கிறான். இலங்கை அரசனே, ராமரோடு எதிர்த்து போரிட்டு பிழைப்பவர் எவரும் இல்லை. ராமர் ஒருவரை கொல்ல வேண்டும் என்று நினைத்து விட்டால் அவர் எதிரியை காப்பாற்ற எவராலும் இயலாது. அதனால நான் சொல்றதை கேளு. ராமரிடம் சீதாதேவியை கொண்டு போய் சேர்த்து விடு.
இது ஒண்ணுதான் நீ செஞ்ச பாவங்கள்ல இருந்து நீ தப்பிக்கக்கூடிய ஒரே வழின்னு அனுமன் தெளிவா விளக்குறாப்ல. இவ்வாறு தனக்கு எதிராக தன்னோட சபையில ஒரு குரங்கு பேசுறத ராவணனால ஏத்துக்கவே முடியல. ரத்தம் கொதிக்க ஆரம்பிக்குது. கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த குரங்கை கொன்று விடுங்கள்னு ஆணையிடுறான் ராவணன். அரக்கர்கள் பலரும் அனுமனை தாக்குறதுக்காக நெருங்கி வராங்க. நில்லுங்கள் அப்படின்னு ஒரு சத்தம் கேக்கு. திரும்பி பார்த்தா நீதியின் மறு உருவமான விபீஷணன் நிக்கிறாப்ல. விபீஷணன் எதுக்காக நில்லுங்கன்னு சொன்னான். விபீஷணனோட கருத்தை ராவணன் ஏத்துக்கிட்டானாங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். அதற்குள் ஹனுமன் ராம நாமத்தை சொல்லுகின்றார். நாமும் ஹனுமனோடு இணைந்து ராம நாமத்தை உச்சரிப்போம். ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம். ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம். ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம். இந்த காணொளியை கண்டு பயனடைந்த அனைவரும் வாழ்வில் மகிழ்ச்சியாகவும் செல்வச் செழிப்போடும் வாழ்வீராக. வாழ்க வளமுடன்.